இப்படி சமையல்ல பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அடுப்படியில் நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கவங்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
நீங்களா யாருடா?
How do I tell you?
அவங்களுக்கு மத்த வேலை எதுவும் இல்லாம ஃப்ரீயா இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
மத்த வேலையெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்கன்னு அர்த்தம்.
மல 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 மல.
ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி போய் ஹெல்ப் பண்றது வந்து ரொம்ப ரொமான்டிக்கா ஃபீல் பண்றாங்க பண்றாங்கன்னு அர்த்தம்.
மனைவியை ஐஸ் வைக்கிறதுக்காக, ஐஸ் வைக்கிறதுக்காக
மனைவியை ஐஸ் வைக்கிறதுக்காக.
நீ தைரியமா சொல்ற என் தங்கம்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
அவங்களுக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்க?
முந்தானே முடிச்சு.
பெண்களா பிறக்க வேண்டியவங்க ஆண்களா பிறந்துட்டாங்க.
ஆம்பளையா பிறந்துட்டாங்க.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
பெண்டாட்டி தாசன் சொல்லுவாங்க இல்லைங்களா?
பொண்டாட்டி தாசன்.
இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, பட் பையன் சொல்லுவாங்க.
என்ன என்ன எழவி அது?
அந்த நேரத்தை அப்படியே போய் இந்த காதோட இந்த கழுத்தை ஒட்டிட்டு அரைக்கிறப்ப அப்படியே டச் டச் பண்ண பாருங்க, அந்த ரொமான்ஸ் டிஃபரெண்டா இருக்கும்.
அவருக்கே வெக்கம் வந்துருச்சு.
போங்கடா லவுடிங்கப்பா.
உப்பு எடுக்க போற மாதிரி அப்படி அவங்கள அப்படி உரசிக்கிட்டே அப்படி போய் உப்பு எடுக்கிறது.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா.
அது பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி அந்த இடுப்பு வழியா அப்படி கையை விட்டு அந்த கப்பை எடுக்கிறது.
சமையல் பண்ணும்போது யூஸ்வலாக டேஸ்ட் பார்க்க சொல்லுவாங்க. லைக் உப்பு சரியா இருக்கா, காரம் சரியா இருக்கான்னு.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அப்போ லைட்டாக நாக்கை வச்சு லைட்டாக கையில் லைட்டாக கோலம் போட்டுட்டு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம்?
பார்த்து அப்போ அவங்களுக்கு ஒரு கூச்சம் இருக்கும். அச்சி விடுங்க அப்படிம்பாங்க, போதும் அப்படி.
வேணாண்டா, தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
ஆனியன் கட் பண்றப்போ அவங்கள கட் பண்ண விட மாட்டேன்.
ஏன்? கண்ணுல தண்ணி வரும்.
கண்ணுல தண்ணி வரும்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
தட்டி அப்படி எந்திரிக்க சொல்லி காஃபி கையில கொடுத்து ஒரு கிஸ் அடிப்போம் பாருங்க.
கொப்பம் தாமிரபரணி தலைமுறை.
ஒரு ஆண் சமைக்க கூடாது என்று ஏன் நினைக்கிறீர்கள்?
இல்ல புரியல.
இந்த டைம்ல வந்து நீ வெங்காயத்தை அரிஞ்சு கொடு, அது அரிஞ்சு கொடுங்கிறப்போ எனக்கு அப்படியே வர கோபம் இருக்குது. அப்படியே
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இன்னைக்கு சமையல் பண்றவன் நாளைக்கு பொண்டாட்டி துணி துவச்சு போடுவான், நாளைக்கு கால் அமுச்சு விடுவான்னு பப்ளிக்.
ஆமா சார், நீங்களா யாருடா?
How do I tell you?
அந்த ரீசனுக்காக தான், ஒன் செகண்ட், அந்த ரீசனுக்காக தான் இவங்க எல்லாருமே பண்ண மாட்டாங்க. ஒண்ணு
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இதை ஒரு கேவலமாக நினைச்சிருந்தேன். கிச்சன் போனா ஒரு கேவலம் நினைச்சிட்டு இருக்கேன்.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
சமையல எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு வராத ஒண்ணு, எனக்கு பிடிக்காத ஒண்ணு, சாப்பிட மட்டும் தான் தெரியும்.
எங்க மனச சுக்குநூலா அப்படி உடைச்சு எறியறியே, அடுத்தவங்க மனசு புண்படும் அப்படின்னு உனக்கு தோணவே இல்லைல்ல.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் உங்க பாட்டி செய்ததை விட, உங்கள் அம்மா செய்ததை விட ஆயிரம் மடங்கு வேலை பார்க்கிறாள். அதான் உண்மை.
கொண்டுடுவேன். கேமரா ஆஃப் பண்ண சொல்றேன்.
உண்மை.
கீழ் வீட்டில் இருந்தா வாச தொழில் மட்டும் மாடி வெட்ட தேடக்கூடிய காலங்கள் இருக்கு.
ஐயா சார், எவ்வளவு பொண்ணு சிஏ படிச்சிருக்காங்க, எவ்வளவு பொண்ணு லாயருக்கு படிச்சிருக்காங்க.
கேட்டுக்க.
என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? உங்க பாட்டி என்ன எம்ஏ எம்பிலா?
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
எனக்கு வேணா நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா சமையல் கட்டுக்குள்ள போக முடியாது.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், பல்ல தட்டிடுவேன், கவனிக்கல.
ஆனா சமையல் கட்டுக்குள்ள நான் போக மாட்டேன்.
போக மாட்டீங்க. ஓகே, த்ரீ தௌசண்ட் ருபீஸ் உங்க மனைவி.
கண்டிப்பா கொடுக்குறேன்
மனைவிக்கு சம்பளம். உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
பதினாறு ரூபாங்க சார்.
பதினாறாயிரம் ரூபா. அதுல ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சம்பளமா கொடுத்துறேன். ஆனா
சமையல் கட்டுக்குள்ள போக மாட்டேன்.
ஓகே.
ஒரு வேலை செய்யற இடத்துல சம்பளம் எதிர்பார்க்கிறப்போ நமக்குன்னு ஒருத்தி வேலை செய்யறப்ப சம்பளம் கொடுக்குற என்ன தப்பு?
அப்ப வேலைக்காரி ஒருத்தி வச்சுக்கலாமே, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
என்ன கலாச்சிட்டாராமா.
பால் காய்ச்சி தர சொல்லாது, பாடா படுத்தாது.
கண்டிப்பா.
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஆனா நான் வேணா சம்பளம் கொடுத்துறேன் அப்படின்னா என்ன? அந்த
இத போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.